வணக்கம். அனாவசிய செலவை தவிர்க்கிறதுக்கு சில வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பெருசாக ஒன்றும் இல்லை, நம்ம தாத்தா காலத்து தாத்தா பாட்டி காலத்து வழிமுறைகள் தான். 1, வெளியில் செல்லும்போது குடித நீரை பாட்டிலில் எடுத்துகிட்டு போகணும். 2, பயணத்தின் போது புளி சாதம், லெமன் சாதம், வசதி இருந்தால் வெஜ் பிரியாணி வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறது நல்லது. 3, அண்ணாச்சி கடைக்கே போகிறது நல்லது. வயர்கூடை இல்லை அப்படின்னா மஞ்சள் பையை எடுத்துகிட்டு போயிட்டு லூஸில் அரிசியோ பருப்போ இன்ன பிற சாமான்களை வாங்குறது சிறப்பு. 4, வார இறுதி நாட்களில் வீட்டிலேயே குடும்பத்தோட ஏதாவது ஸ்பெஷல் உணவு தயார் செஞ்சு சாப்பிட்றது. 5, திரைப்படத்தை மல்டிப்ளெக்ஸ் அல்லாத திரையரங்குகளில் பார்க்குறது சிறப்பு. 6, விடுமுறை நாட்களில் மால் ஷாப்பிங்னு போகாமல் பாட்டி தாத்தா ஊருக்கோ சொந்த ஊருக்கோ போகலாம். 7, காலையில் நடைப்பயிற்சி போயிட்டு பெருமையாக ஹோட்டலில் காஃபி குடிக்காமல் வீட்டுக்கு வந்து காஃபி குடிச்சு பழகிறது. 9, பழைய பழக்கங்கள் போல் சுற்றுப்பயணம் போனோம் அப்படின்னா நண்பர்கள் யாராவது வீட்டில் தங்குறது. 10, சேவை வரியை தவிர்க்க அடுத்தவரின் சேவையை தவிர்த்து சொந்தமாக வேலைகளை செய்ய முயற்சி பண்ணலாம். இப்படி செய்தால் உடல் ஆரோக்கியமாகும், மிகப்பெரிய அளவில் பணம் மிச்சமாகும், சொந்தங்களும் பெருகும், கணவன் மனைவி பாசம், அம்மா அப்பா பிள்ளைகள் பாசம் பெருகும், நட்பு வட்டங்கள் உண்மையாகும், உண்மையான பழைய இந்தியா மீண்டும் பிறக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.